அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் சி. பவித்ரா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை. சென்ற காணொலியில் நாடக இலக்கியங்கள் ஒவ்வொரு மன்னரின் ஆட்சி காலத்திலும் தமிழகத்தில் எவ்வாறு வளர்ச்சியடைந்து வந்தது என்பதை கண்டோம். அதன் தொடர்ச்சியாக தமிழ் இலக்கிய பரப்பில் நாடக இலக்கியத்தை பெரிதும் வளர்த்த தமிழ் அறிஞர்கள் குறித்தும் நாடக கலையின் வகைகள் குறித்தும் காணலாம். தமிழ் நாடகத்தில் தமிழ் நாடக இலக்கியத்தில் வளர்த்ததில் முக்கிய பங்காற்றியவர்களாக மூன்று பேரை குறிப்பிடுவர். அவர்கள் பம்மல் சம்பந்த முதலியார், சங்கரதாஸ் சுவாமிகள், பரிதிமாற் கலைஞர். இவர்கள் பல்வேறு அறிஞர்கள் நாடக இலக்கியத்திற்கு தொண்டாற்றியிருப்பினும் இம்மூவர் நாடக இலக்கியத்திற்கு பெரும் பங்களிப்பை அளித்துள்ளதால் நாடக இலக்கியத்தில் மூவர் என்று சிறப்பிக்கப்படுகின்றனர். இவர்கள் பம்மல் சம்பந்த முதலியார் எழுதிய நாடகங்கள் மொத்தம் 93 ஆகும். இவர் தமிழ் நாடகத்தின் தந்தை என்று சிறப்பிக்கப்படுகிறார். மேலும் இவரே தமிழின் ஷேக்ஸ்பியர் என்று பாராட்டப்படுகிறார். பம்மல் சம்பந்தர் அவருடைய நாடகங்கள் எத்தன்மையதாக இருக்கும் என்று பார்த்தோம் அப்படின்னா, இன்பியலாகவும் இன்பத்தை அளிக்கக்கூடியதாகவும், துன்பத்தை தரக்கூடிய துன்பியல் நாடகங்களாகவும், கேளிக்கைகள் நிறைந்த நாடகங்களாகவும், அங்கதம், நையாண்டி, புராணிகம், வரலாறு, மொழிபெயர்ப்பு போன்ற பல்வேறு தரப்பட்ட பகுதிகளை கொண்டதாக பம்மல் சம்பந்த முதலியாரின் நாடகங்கள் விளங்குகின்றன. இவரை தொடர்ந்து பரிதிமாற் கலைஞர் நாடகம் படித்தல், நடித்தல், இலக்கணம் வகுத்தல் என்று மூன்று பெரும் பணிகளை இவர் தமிழ் நாடக இலக்கியத்திற்கு வழங்கியுள்ளார். நாடகவியல் என்ற தமிழ் நாடக இலக்கண நூலை இவர் வகுத்துள்ளார். இவர் படைத்த நூல்களுள் ரூபாவதி, காலாவதி, மான விஜயம், சூர்பனகை ஆகியவை குறிப்பிடத்தக்க நாடக நூல்களாக விளங்குகின்றன. இவர் நாடக நூல்களை இயற்றியதோடு நாடக நூல்கள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதற்கு பல்வேறு நூல்களை இயற்றியுள்ளது இவரின் தனி சிறப்பாக காணப்படுகிறது. இவரை தொடர்ந்து சங்கரதாஸ் சுவாமிகள் முறைப்படுத்தப்பட்ட தமிழ் நாடக வரலாறு இவரிலிருந்தே தொடங்குகிறது. 20ஆம் நூற்றாண்டு நாடகத்துறையை நலிவடையாமல் காத்ததால் இவரை தமிழ் நாடகத்தின் தலைமை ஆசிரியர் என போற்றப்படுகின்றார். அபிமன்யு, சுந்தரி, இலங்கா திலகம், கோவலன், நல்லதங்காள், பிரகலாதன் உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்ட நாடகங்களை இவர் படைத்துள்ளார்.
இவர்களை தொடர்ந்து தமிழ் நாடக குழுக்கள். தமிழ் நாடகத்திற்கென்றே பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டு நாடகங்கள் நடித்து வரப்பட்டுள்ளது. இவை பம்மல் சம்பந்த முதலியாரின் சுகுண விலாச சபை, சங்கரதாச சுவாமிகளின் சமரச சன்மார்க்க சபை, சதாவதானம் கிருஷ்ணசாமி பாவலரின் பால மனோகர சபை, எஸ் சதாவதானம் கிருஷ்ணசாமி பாவலரின் பால மனோகர சபை, NSK Balamani Ammaiyar, K Balachandrar, SV Sekar, Visu ஆகியோரும் நாடக குழுக்களை வைத்து நாடக கலையினை சிறப்பாக வளர்த்துள்ளனர். இதைத் தொடர்ந்து நாடக இலக்கியங்களின் வகைகள். தமிழில் நாவல்கள் பல்வேறு வகைகளாக பிரிக்கப்படுகிறது. அவற்றைப் போலவே நாடகங்களை நடிப்பதிலும் பல்வேறு வகைப்பாடுகள் காணப்படுகின்றன. அவை புராண நாடகம், இலக்கிய நாடகம், துப்பறியும் நாடகம், வரலாற்று நாடகம், நகைச்சுவை நாடகம், மொழிபெயர்ப்பு நாடகம், தழுவல் நாடகம் என பல்வகைகளாக பிரிக்கப்பட்டு நடித்து காட்டப்படுகிறது. சான்றாக புராண நாடகங்கள் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் அதிகமாக தோற்றம் பெற்றன. அவற்றுள் பிரகலாதன், ஐயப்பன், தசாவதாரம், சிறுத்தொண்டர் நாடகங்கள் குறிப்பிடத்தக்கவைகளாக விளங்குகின்றன. இலக்கிய நாடகங்கள் படித்து முடித்தவுடன் ஒரு நாடகம் பார்த்த நிறைவு கிடைக்கும். இத்தகையவையாக இலக்கிய நாடகங்கள் விளங்குகின்றன. அந்த வகையில் சுந்தரம் பிள்ளையின் மனோன்மணியம், பாரதிதாசனின் பிசிராந்தையார், மறைமலை அடிகளின் அம்பிகாவதி அமராவதி, ஆசா ஞானசம்பந்தரின் தெள்ளாறு எறிந்த நந்தி முதலிய நாடகங்கள் இலக்கிய நாடகங்களுள் குறிப்பிடத்தக்கவையாக அமைகின்றன. இவ்வாறு நாடகங்கள் பல்வேறு வகைகளில் காலத்திற்கு ஏற்ப மக்களிடையே பரவி வருவதை நாம் காண முடிகிறது. இன்றைய காலகட்டங்களில் நாடகங்களானது கல்வி சாலைகளில் நாட்டிய ஓரங்க நாடகங்களாகவும் நாட்டிய நாடகங்களாகவும் நடித்து காட்டப்பட்டு வருகின்றன. மாத வார இதழ்களிலும் வானொலி தொலைக்காட்சிகளிலும் நாடகங்கள் நடித்து காட்டப்படுகின்றன. இன்று அதிகமான தொழில்நுட்பங்களோடு எண்ணற்ற திரைப்படங்கள் வருகின்றன. இவற்றிற்கெல்லாம் முன்னோடியாக அமைந்தவை நாடகங்களே ஆகும். இன்றைய திரைப்படங்கள் முன்னைய கால நாடகங்களின் புது தோற்றங்களாகவே நாம் காண முடிகிறது. நன்றி.